எல்லாருக்கும் வணக்கம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கம் வலி, நெஞ்சு வலி, சில நெஞ்சு வலிக்குது, படபட படபடன்னு வருது, வேர்த்து வடியுது, கிருகிருன்னு தலை சுத்துது, என்னமோ செய்யுது, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம்ஸ் அறிகுறிகளோட வருவாங்க. இப்போ இசிஜி எடுத்து பார்த்தா டாக்டர் சொல்லுவாங்க நார்மல் இசிஜி, ஹார்ட்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதே மாதிரி இடது பக்கம் நெஞ்சு வலி, அதே சிம்டம்ஸ், அதே அறிகுறிகள் திரும்ப வரும். வேற டாக்டர்கிட்ட போவாங்க, மறுபடியும் ஒரு இசிஜி எடுப்பாங்க, டாக்டர் நார்மல் சொல்லுவாங்க. கூட இருக்கிறவங்க வீட்டில் உள்ள மெம்பர்ஸ் என்ன நினைப்பாங்க, என்ன இது இசிஜி நார்மல் தானே சொல்றாங்க டாக்டர், ஏன் திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறா, வேற என்ன செய்யறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் யோசிக்க வச்சிருவோம். பட் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த மாதிரி வலி வருது, அவங்க சும்மாவா சொல்லுவாங்க? சில பேர் நினைப்பாங்க என்ன வேணும்னே சொல்றாங்களோ அப்படி. நிச்சயமாக கிடையாது, நிஜமாவே அவங்களுக்கு வலி இருக்கும். இந்த வலியில இரண்டு வகை இருக்கு. ஒன்று உடல் ரீதியான காரணம், இன்னும் ஒன்று மன ரீதியான காரணம். இப்போ உடல் ரீதியானனா இடது பக்கம் வலினால நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பயப்படுற விஷயம் என்னன்னா ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துருமோ, இல்லை ஹார்ட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அப்படி இல்லைன்னா இங்க எலும்புல ஏதாவது பிரச்சனையோ, இல்லை சதையில ஏதாவது பிரச்சனையோ, ஏதோ ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை. எல்லாருக்கும் தெரியாத இன்னொரு விஷயம், தெரியாத நிலை நிறைய பேருக்கு இப்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு, விழிப்புணர்வு இருக்கு, மன ரீதியான வலி. அதாவது மன ரீதியாக சில பேருக்கு நமக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துருமோ என்கிற பயம், ஏதாவது ஆயிருமோ, விட்டுட்டு போயிருவோமோ, இறந்துருவோமோ, ஏதோ செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கு பாத்தீங்களா? இறப்பு பற்றிய, ஹார்ட் அட்டாக் பற்றிய பயம் இருக்கிறவங்களுக்கு அது மாதிரியான இடது பக்க வலி வரும். எங்கேயோ கேள்விப்பட்டிருப்போம், யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க, திடீர்னு மரணம் அடைந்தாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஏதோ ஒரு செய்தி கேட்டாலே சில பேருக்கு என்ன ஆகணும், இடது பக்கம் எனக்கும் வலிக்கிற மாதிரி இருக்கே, நம்மளுக்கு அது மாதிரி ஆயிடுமோ என்கிற பயம். ஆக அந்த பயமே இடது பக்க வலியை உருவாக்கும். அது ஒரு விதமான மனம் சார்ந்த நோய். ரைட், அதை என்ன பண்ணலாம்? அப்படி அது ஒரு வேலை இருக்குது. நான் அடிக்கடி நான் சொல்ற மாதிரி ஹார்ட் அட்டாக்கு என்னைக்கோ ஒரு நாள் வர்றவனுக்கு அன்னைக்கு மட்டும்தான் வலி. ஆனா ஹார்ட் அட்டாக் வந்துருமோ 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 நினைச்சாங்கன்னா தினம் தினம் வலி, நிம்மதியை இழப்போம். என் அன்பு மக்களே, நாளை யாருக்கு என்ன என்று யாருக்கும் தெரியாது, அதை பத்தி யோசிக்கவே வேணாம். இன்னைக்கு என்ன நம்ம கடமை என்ன அதை செய்வோம், இன்னைக்கு என்ன நடக்கு ரைட் ஃபேஸ் பண்ணுவோம் என்று மன தைரியமாக எதிர்கொண்டு சமாளிக்கிறதுக்கு கத்துக்குவோம். ஏதோ ஒரு நோய் நமக்கு வந்துருமோ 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 நினைச்சு நினைச்சு இருக்கிற நல்ல ஆரோக்கியமான உடம்ப நோயாளியா நம்ம மாத்திக்க வேணாம், வந்தப்ப பாத்துக்குவோம் என்கிற மனப்பக்குவத்துக்கு வாங்க. அதையும் மீறி உங்களுக்கு தொந்தரவு இருக்குன்னு சொன்னா மன ரீதியான மருத்துவர் அணுகுனீங்கன்னா அதற்கான மருந்துகள், சிகிச்சைகள், நவீன முறைகள் நிறைய இருக்கு. கம்ப்ளீட்டா அது கிளியர் ஆயிடும். நன்றி, வணக்கம்.